தமிழ் சினிமாவில் நடுத்தர குடும்ப உணர்வுகளை நுணுக்கமாகவும் எளிய மக்களின் அரசியலை நுட்பமாகவும் திரையில் காட்சிப்படுத்திய இயக்குனர் வி. சேகரின் மறைவு ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடுத்தர வர்க்கத்தின் வாழ்வியல் சிக்கல்களையும் கூட்டு குடும்பங்களின் அழகையும் அழகாக எடுத்துக்காட்டிய இயக்குனர் வி. சேகரின் திரைப்பயணம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ் திரையுலகில் குடும்ப உறவுகளின் முக்கியத்துவம், கூட்டு குடும்பங்களின் அழகு, பெண்களின் உரிமைகளை பற்றியும் தனது ஆக்கப்பூர்வமான சிந்தனையால் மக்களுக்கு அழகாக வழங்கியவர் இயக்குனர் வி. சேகர். அவர் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த நிலையில் தனது 72வது வயதில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று உயிரிழந்தார். தமிழ் திரையுலகில் நீங்கா இடம் பிடித்த வி. சேகரின் மறைவு ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் நெய்வாநத்தம் கிராமத்தில் பிறந்த வி. சேகர் தனது 19வது வயதில் AVM ஸ்டூடியோவில் உதவியாளராக சேர்ந்து திரையுலக பயணத்தை தொடங்கினார். மாநகராட்சி சுகாதாரத்துறையில் 15 ஆண்டுகள் பணியாற்றிய அவர் மாலை நேர கல்லூரியில் படித்து MA பட்டத்தையும் பெற்றார். தனது வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகித்த மாமா சே. கன்னிப்பன் மகள் தமிழ்ச்செல்வியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மலர்கொடி என்கின்ற மகளும் காரல் மார்க்ஸ் என்ற மகனும் உள்ளனர். திரையுலக இயக்குனர் கே. பாக்கியராஜின் கதை இலாக்காவில் பணியாற்றிய பிறகு நீங்களும் ஹீரோதான் என்ற படம் மூலம் திரையுலகில் இயக்குநராக அறிமுகமானார். நீங்களும் ஹீரோதான் படத்தில் நிழல்கள் ரவி, கவுண்டமணி, செந்தில் உட்பட பலர் நடித்தனர். 1990ஆம் ஆண்டு வெளியான அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியடையவில்லை. இதனால் மறுபடியும் மாநகராட்சி சுகாதாரத்துறையில் மலேரியா ஒழிப்பு பணியாளர் பணியை தொடர்ந்தார். மீண்டும் நிழல்கள் ரவி, கவுண்டமணி, செந்தில் ஆகியோருடன் இணைந்து நான் புடிச்ச மாப்பிள்ளை படத்தை இயக்கினார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து வசூல் சாதனையை படைத்தது. அந்த படம் தெலுங்கு மொழியில் மாமாகாரு என்கின்ற பெயரில் ரீமேக் ஆகி அங்கும் வசூலில் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் இயக்குநரான தாசரி நாராயணராவ் பின்னர் நடிகர் அவதாரம் எடுத்தும் புகழ் பெற்றார். மேலும் ஹிந்தி, ஒரிசா போன்ற மொழிகளிலும் நான் புடிச்ச மாப்பிள்ளை படம் ரீமேக் ஆனது. தொடர்ந்து பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிறந்த வீடா புகுந்த வீடா, பார்வதி என்ன பாரடி, வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பெத்த மகனே, காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல், எல்லாம் என் பொண்டாட்டி தான், விரலுக்கேத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, வீட்டோட மாப்பிள்ளை, நம்ம வீட்டு கல்யாணம், ஆளுக்கொரு ஆசை போன்ற தனித்துவமான தமிழ் படங்களை இயக்கினார். விரலுக்கேத்த வீக்கம் படம் நடுத்தர குடும்பத்தின் ஊதாரியாக செலவு செய்யும் கணவன்மார்களால் குடும்பத்தில் ஏற்படும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நகைச்சுவை கலந்து மிகவும் அழகாக அந்த படத்தில் கூறியிருப்பார். கவுண்டமணி செந்தில் போன்று வடிவேல் கோவை சரளா காமெடி ரசிகர்களால் பெரிதும் ரசிக்க முதன்மை காரணமாக இருந்தவர் வி. Sekhar. அதேபோல் வடிவேலையும் விவேக்கையும் ஒரே படத்தில் நடிக்க வைத்த பெருமையும் வி. சேகரையே சேரும். இயக்குநராக பல வெற்றிகளை ருசித்த வி. Sekhar Tiruvallur கலைக்கூடம் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி வெங்கடேஷ் இயக்கத்தில் சரத்குமார் நடிப்பில் வெளியான ஏய் திரைப்படத்தை தயாரித்து வழங்கினார். பிரபு நடித்த பொண்ணு பார்க்க போறேன் படத்திற்கு திரைக்கதை எழுதிய வி. Sekhar சின்ன திரையில் பொறந்த வீடா புகுந்த வீடா, வீட்டுக்கு வீடு தொடர்களையும் எழுதினார். இயக்கம், தயாரிப்பு என்ற பரிமாணங்களை கொண்ட வி. Sekhar Thangar Bachan இயக்கிய பள்ளிக்கூடம் படத்தில் கல்வி அதிகாரியாகவும் நடித்து உள்ளார். 1980-90களில் குடும்பத்தில் நடக்கும் போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள், காதல் உள்ளிட்ட அனைத்து ரகங்களையும் சேர்த்து குடும்பங்கள் போற்றும் படத்தை எடுத்துள்ளார். குறிப்பாக குடும்ப படங்களில் பொருளாதார பிரச்சினை, அரசியல் சூழல், அரசியல்வாதிகளின் ஊழல் என மிக பெரும் பிரச்சனையையும் அசால்ட்டாக கையாண்டு சிறந்த படங்களாக ரசிகர்களுக்கு விருந்தளித்தவர். இவரது படங்களில் ஆபாசத்திற்கு இடம் இருக்காது என்பதால் மக்கள் கூட்டம் கூட்டமாக தியேட்டருக்கு சென்று இந்த படங்களை ரசித்தனர். வி. சேகரின் இயக்கத்தில் வெளியான ஒவ்வொரு படமும் குடும்பங்களின் பிரச்சனைகளை அலசும் வகையில் இருந்ததால் அவருடைய படங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. கூட்டு குடும்பங்களின் அழகையும் அதன் முக்கியத்துவத்தையும் அழகாக எடுத்துரைத்திருப்பார். தனது படங்களில் அனைத்தும் பெண்களின் உரிமைகளை குறித்தும் குடும்பத்தில் ஒரு பெண்ணின் முக்கியத்துவம் குறித்தும் பேசியிருப்பார். நகைச்சுவையோடு சமூக பிரச்சனையை கூறிய இயக்குனர் என்ற பெருமை கூறியவர் வி. Sekhar. Tamil திரையுலகில் இயக்குனர் விசுவிற்கு பிறகு குடும்பங்களுக்கான கதைகளை எடுத்து வெற்றி கண்ட இயக்குனர் வி. Sekhar என்று கூறினால் அது மிகையல்ல. குறைந்த பட்ஜெட்டில் படங்களை எடுத்து மிகப்பெரிய அளவில் வசூல் சாதனையை படைத்து தன்னை நம்பிய தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை பெரிதளவில் ஈட்டிக் கொடுத்தவர் இயக்குனர் வி. Sekhar. திரையுலகில் ஆரோக்கியமான கருத்துக்களை கூற வி. Sekhar போன்ற இயக்குநர்கள் உருவாக வேண்டும் என்பதே பெரும்பான்மையான ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.